வணக்கம், இது ஜென்டாக்ஸ். அதிமுகவிலிருந்து நேற்று sengottaiyan நீக்கப்பட்டார். இன்றைக்கு sengottaiyan செய்தியாளர்களை சந்திக்கிறார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு காலையில சந்திச்சாரு. நேற்று அவர் மேல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் என்ன, இன்றைக்கு அவர் அதுல என்ன பதில் சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, அதுல இருந்து பெரிய செய்திகள் எதுவுமே நமக்கு இல்லை. எல்லாம் எல்லாருக்கும் தெரிந்த சாதாரணமான குற்றச்சாட்டுகள் தான். கடந்த 6 மாத காலமாகவே கட்சிக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்தார் sengottaiyan. அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் கட்சியில மீண்டும் இணைய வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா அவங்க எல்லாம் பிரிந்து சென்றவர்கள் இல்ல, கட்சி விரோத நடவடிக்கைகளுக்காக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள். ஆனா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களோட சேர்ந்து திமுகவுக்கு பி டீமாக வேலை செய்யறாரு, அதனாலதான் அவர் மேல இந்த நடவடிக்கை. அவங்க இப்படி திமுகவுக்கு பி டீமாக வேலை செய்யும் போது அதை பார்த்து கொண்டு அதிமுக சும்மா இருக்க முடியுமா? அதனால அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து செங்கோட்டையனை நீக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியுடைய ஸ்டாண்டு. சரி, அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்கிறாரு இவரு? கான்கிரீட்டா ஏதாவது பதில் சொல்றாரா, இல்ல நாங்க இந்தந்த மாதிரி செயல்பாடுகள் மூலமாக அவருக்கு தக்க பாடம் புகட்டுவோம் அப்படின்னு சொல்றாரா அப்படின்லாம் பார்த்தா ஆர்கனைசேஷன் ரீதியாக எந்த பதிலும் இல்லை. அதாவது அரசியல் ரீதியாக, அமைப்பு ரீதியாக மக்களிடத்துல அல்லது தொண்டர்களிடத்துல போய் சந்தித்து அதிமுகவை எடப்பாடியின் பிடியிலிருந்து மீட்கப் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எதையும் டிக்ளேர் பண்ணுவாரா? அந்த மாதிரி டால் கிளைம்ஸ் ஏதாவது இருக்கான்னா எதுவும் இல்லை. அவர் சொல்லியிருக்கிறது, என்னை விளக்கம் கேட்காம 53 வருஷம் இந்த பார்ட்டியில வேலை செஞ்சேன், என்ன என்கிட்ட விளக்கம் கேட்காம என்ன டிஸ்மிஸ் பண்றது செல்லாது, என்னை எக்ஸ்பெல் பண்றது செல்லாது, என்னை கட்சியிலிருந்து நீக்கியது, அடிப்படை உறுப்பினர் பதவி பொறுப்பிலிருந்து நீக்கியது செல்லாது அப்படின்னு ஒரு வழக்கு தான் போடுவோம்னு சொல்றாரு. ஆக ஏற்கனவே பல வழக்குகள் இருக்கு. யார் யார் போட்ட சிவில் வழக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட கட்சியிலிருந்து வெளியில போனவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட வெளியில போனவங்கன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க. அதனால கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் போட்ட வழக்குகள் எல்லாமே இருக்கு. அந்த வழக்கு இவரும் போய் ஒரு வழக்கு போட போறாரு. சசிகலா போட்ட வழக்கு இருக்கு, ஓபிஎஸ் போட்ட வழக்கு இருக்கு, KC Palaniswami போட்ட வழக்கு இருக்கு. இவர்கள் சார்பாக யாராவது கூடுதலாக போட்டிருக்கலாம். இப்போ அதோட செங்கோட்டையனுடைய வழக்கும் இருக்கும். டிடிவி இந்த மாதிரி விஷயங்கள்ல பரவாயில்ல, ஒரு ஆங்கிள் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறேன். என்ன ஆங்கிள்னா, அவர் ஒரு கட்சியை தொடங்கிட்டார். இந்த கட்சிக்குள்ள அதிமுகவை நாங்கள் மீண்டும் கைப்பற்றுவோம், அது அம்மாவின் மனசுக்கு அம்மா தேர்ந்தெடுத்த ஒருவருடைய தலைமையில் அது மீண்டும் வரும் அப்படின்னு அதிமுக அதிமுகன்னு உச்சரித்து கொண்டிருக்காமல் அவர் அமமுகன்னு ஒரு கட்சியை தொடங்கிட்டாரு. ஆனா ஓபிஎஸ் தொடங்கி இவங்க எல்லாருமே மூதாதையர்கள் விட்டு போன சொத்துல எங்களுடைய பங்கு என்ன அப்படின்னு கேட்டுட்டு அதிமுகங்கிற வட்டத்துக்குள்ளதான் நிற்கிறாங்க. அந்த இரட்டை இலையை நாங்க எதுக்காக விட்டுட்டு போகணும் அப்படின்னு ஒரு சட்ட ரீதியான போராட்டத்தின் மூலமாக அதை கைப்பற்ற முடியுமா அப்படின்னு பாக்குறாங்க. அந்த சட்ட ரீதியான போராட்டத்தின் மூலமாக கட்சியை கைப்பற்றுவது அப்படின்னா ஒண்ணு கட்சிக்கு இருக்கக்கூடிய வாக்குகளை கைப்பற்றுவது, தனதாக்கி கொள்வது, கட்சியில இருக்கக்கூடிய சொத்துக்களை தன்னுடைய நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வருவது, இப்படி பல்வேறு பார்வைகள் அதுக்குள்ள இருக்குல்ல. அதனால யார் யாரு என்னென்ன நோக்கங்களுக்காக செய்யறாங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அதனாலதான் அந்த பிரச்சனை வந்து ஸ்ட்ராங்கா இடம் மறுக்கப்படுகிறது அப்படின்னு பார்க்க முடியும். இதுல வந்து ஒரு சொல் நம்ம ஏற்கனவே இங்க பல முறை பேசியிருக்கிற விஷயம்தான். அந்த சொல் வந்து ரொம்ப எளிதாக எல்லாராலும் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது துரோகத்துக்காக தமிழ்நாட்டுல யாருக்காவது நோபல் பிரைஸ் கொடுக்கறதாக இருந்தால் அது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு, அவர் தான் பொருத்தமானவராக இருப்பார் அப்படின்னு செங்கோட்டையன் இன்னைக்கு பிரஸ் மீட்ல சொல்றாரு. என்னை வந்து திமுகவினுடைய பி டீம்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. நான் திமுகவோட பி டீம் இல்ல, அவர் தான் கொடநாடு வழக்கினுடைய A1 அப்படின்னு சொல்றாரு. இது வந்து வழக்குல ஏற்கனவே அப்படி இருக்கா? இல்ல. அப்ப இப்போ எப்படி வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு, அவதூறை முன்வைக்கிறாரு. அப்படித்தானே அவங்க பார்ப்பாங்க. போலீஸ் என்கொயரி போய் A1 பெயர் சேர்க்கப்பட்டிருந்ததுன்னா ரைட்டு. அது வரைக்கும் நீங்க வந்து அரசியல் ரீதியாக கேம்பெயின் பண்றதுக்கு மட்டும்தானே அதை பயன்படுத்துறீங்க, அதுக்கு மேல எதுவும் சேர்க்க மாட்டீங்க. இது எது வரைக்கும் இந்த மாதிரி A1ங்கிற பேச்செல்லாம் இவங்க பேசுவாங்க? எல்லாரும் ஒரே அணியில கொண்டு வந்துட்டாங்கன்னா, ஒரே அணிக்குள்ள வந்துட்டாங்கன்னா மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கொண்டு வேலை செய்யறதுக்கு இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அப்போ இதே வார்த்தையை சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அது போக துரோகம் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்? எடப்பாடி பழனிசாமி தான் துரோகத்துக்கு நோபல் பிரைஸ். அவர் வந்து கட்சிக்கு துரோகமாக ஆறு மாத காலமாக துரோகம் தான் செஞ்சிட்டு இருந்தாரு அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு, இவரை துரோகின்னு, இவர் சொல்றாரு அவரை துரோகின்னு. இந்த மீண்டும் மீண்டும் பேசிய ஒரு விஷயத்தை தான் திரும்ப இந்த இடத்துலயும் பொருத்தி பார்க்க வேண்டியது இருக்கு. துரோகம்ங்கிறதுலாம் ரொம்ப பெரிய வார்த்தை. துரோகம்ங்கிறதுக்கு எதிராக என்ன, எந்த அடிப்படையில இதெல்லாம் துரோகம்னு சொல்றாங்கன்னா, விசுவாசம் இல்லை, விசுவாசமாக இருக்கணும் கட்சிக்கு அப்படின்னு சொல்றாங்க. விசுவாசம் அப்படிங்கிறது என்ன? மக்களாட்சியில விசுவாசம்ங்கிறதுக்கு பொருள் என்ன? இந்த விசுவாசம்ங்கிற சொல் எங்கிருந்து வருது? மத விசுவாசம் அல்லது கடவுள் மீது விசுவாசமாக இருக்கணும். இந்த கடவுளை தவிர வேறு கடவுளை நீங்க வணங்கக்கூடாதுன்னு கடவுள் மீது விசுவாசம் கோருகின்ற ஒரு காலம் அப்போ வந்த தியரியாக அது இருக்கக்கூடும். அல்லது அதுக்கப்புறம் கடவுளுடைய பிரதிநிதியாக மன்னர்கள் வந்ததற்கு பிறகு அந்த மன்னர் மீதான விசுவாசம் அப்படிங்கிறது மக்களிடத்துல கற்பிக்கப்பட்டிருக்கலாம். மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கற்பிதம் தான் அது விசுவாசம்ங்கிறது. இயல்பாக மனிதனுக்குள்ள ஒரு ஜனநாயக உணர்வு இருக்கும்னா, மக்களாட்சி காலத்துல ஜனநாயக உணர்வு இருக்கும் என்றால் ஜனநாயகத்தினுடைய அடிப்படையான அம்சம் என்ன? உங்களோடு எனக்கு கருத்து மாறுபடும் உரிமையை எனக்கு வழங்குதல் தான் ஜனநாயகத்தினுடைய அம்சம். என்னோடு கருத்து முரண்படுவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கிறது தான் ஜனநாயகத்துடைய அம்சமே. கடவுள் மீது இருந்த விசுவாசம் மன்னராட்சி காலங்கள்ல மன்னர் மீதான விசுவாசமாக மாறி, மக்களாட்சி காலத்துல அதனுடைய எச்சமாக அரசியல் கட்சி தலைவர்கள் மீதான விசுவாசமாக வந்து நிக்குது. அதுல இருந்து தான் இவங்க வந்து தலைவருக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு பேசுறாங்க. கொள்கைக்கு துரோகம் பண்ணிட்டு எதையும் செஞ்சிருக்காங்களாங்கிறத பத்தி இவங்க யாரும் பேசல. ஏன்னா இவங்களுக்கு கொள்கை எதுவுமே கிடையாது. கொள்கை என்பது கொள்கை வேறு, கூட்டணி வேறு அப்படின்னு சொல்லுவாங்க. கொள்கைன்னு கேட்டா எக்ஸ்பர்ட்ஸ்கிட்ட கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இவங்களுடைய வேலை. அல்லது கொள்கை என்றாலே தலை சுற்றுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஒரு மனநிலையில கொள்கையற்ற, கோட்பாடற்ற, அரசியலற்ற, வெறும் நிர்வாக போட்டியாக மட்டுமே தேர்தல்களை மாற்றுகின்ற ஒரு அஜெண்டாவுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இவர்கள் ஒப்பு கொடுக்கிறார்கள் தங்களை அப்படின்னு தான் இதையெல்லாம் பார்க்கும்போது தோன்றுகிறது. அது எவ்வளவு தூரம் சரியானது அப்படிங்கிறது ஒரு கேள்விதான். முழுக்க முழுக்க சிஸ்டத்துக்குள்ளேயே அந்த கட்சி மீதான விசுவாசத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ண சொல்லி இருக்கு. நம்ம ஜனநாயக அமைப்புக்குள்ளேயே இருக்கு. கொறடா உத்தரவு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஜனநாயக உரிமையோடு நாங்க அரசே கொண்டு வர்ற கட்சி, ஆளும் கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் கொண்டு வரக்கூடிய மசோதாக்களுக்கு அல்லது தீர்மானங்களுக்கு கொறடா உத்தரவு இல்லாம ஆளுங்கட்சி ஆட்கள் வந்து வாக்களிக்க முடியாதா? அந்த அளவுக்கு ஆளும் கட்சிக்குள்ள இருக்கிறவங்களை ஒரு அரசு வந்து கன்வின்ஸ் பண்ண முடியாதா? கொறடா உத்தரவு போட்டு தான் அதையெல்லாம் செய்ய முடியுமா? அதாவது மசோதாங்கிறது தவிர எல்லா விஷயங்களுக்குமே ஒரு இயல்பாக அரசு கட்சி தலைமை எடுக்கக்கூடிய முடிவுகளை ஏற்கும் மனநிலை அல்லது அதோடு உரையாடிட்டு அதுக்கப்புறம் கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி வரும்போது ஏற்கும் மனநிலை தொண்டர்களுக்கு அல்லது நிர்வாகிகளுக்கு எம்எல்ஏக்களுக்கு யாருக்கும் வராதா? கொறடா உத்தரவு போட்டு தான் அதை செய்யணுமா? கொறடா உத்தரவோடு கூடிய சட்டம் இயற்றும் அமைப்புகள் சட்டப்பேரவையா இருக்கலாம் அல்லது நாடாளுமன்றமாக இருக்கலாம். இது எல்லாம் அதுக்குள்ளேயே ஒரு ஆணைகளுக்கு கட்டுப்படு அப்படின்னு ஒரு தியரியை உள்ள வைக்கிறாங்கன்னு தான் அர்த்தமாகுது. அந்த அடிப்படையில தான் அவங்க வந்து துரோகம் துரோகம்னு சொல்றாங்க. பெரிய வார்த்தை அது, பல்வேறு ஆழமான பொருள் கொண்டதும் கூட. ஆனா அவங்க சர்வசாதாரணமாக எல்லாரையும் பத்தி சொல்றாங்கும் போது அது கொஞ்சம் ஒவ்வொரு முறையும் அந்த மாதிரி சொற்களை பார்க்கும்போது கொஞ்சம் நெருடலாகத்தான் இருக்குது. அதுல அவங்க சொல்றாங்க இன்னொரு விஷயத்த, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் சொல்றாங்க, ஜெயலலிதாவுக்கு ஒரு சிறப்பான அம்சம் இருந்தது, குணம் இருந்தது, எம்ஜிஆருக்கு ஒரு சிறப்பான குணம் இருந்தது, அவங்கெல்லாம் தங்களை கடுமையாக விமர்சித்தவர்களை கூட மீண்டும் கட்சிக்குள்ள சேர்த்தாங்க, அவர்களுக்கு பெரிய பதவிகளை கொடுத்தாங்க அப்படின்னு எஸ் டி சோமசுந்தரத்துக்கு மீண்டும் எம்ஜிஆர் கட்சிக்குள்ள சேர்த்ததை சுட்டி காட்டுறாங்க. அப்புறம் காளிமுத்து அதிமுக எம்ஜிஆர் காலத்திலிருந்து அமைச்சராக இருந்தவர், அதுக்கப்புறம் RM Veerappan, PN Janaki அந்த அணியில இருந்தவர், அந்த பீரியட்ல மிக கடுமையாக ஜெயலலிதாவை விமர்சித்தவர், அவரையெல்லாம் மீண்டும் உள்ள கொண்டு வந்து RM வீரப்பனை உள்ள கொண்டு வந்து அமைச்சராக்கி இருக்கிறாங்க, காளிமுத்து சபாநாயகர் ஆக்கியிருக்கிறாங்க அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை OPS TTV அணி முன்வைக்கிறாங்க. நீங்க கருத்து முரண்பட்டால், உங்களிடம் ஒரு கேள்வி கேட்டால் உடனடியாக நீங்க கட்சியை விட்டு நீக்கிடுறீங்க, இந்த மனப்பான்மை சரியானது இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்களுக்கு அதிகாரம் வந்தால் அவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. பட் இப்போதைக்கு இந்த பிரச்சனை வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட உடனேயே வந்து நீதிமன்றம் பக்கத்துல போயிடுச்சு. இங்க களத்துல இதுக்கு மேல பெரிய ஆக்டிவிட்டி எதுவும் இருக்குமாங்கிறது தெரியல. அப்படி அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் டே டு டே அஃபேர்ஸ்ல மீடியா அட்டென்ஷனை பெறலாம். ஆனா தேர்தல்ல எவ்வளவு தூரம் அது எஃபெக்டிவாக இருக்குங்கிறது தெரியல. அதாவது வெல்லும் அளவுக்கு கண்டிப்பாக இருக்காது. அதாவது வெல்லும் அளவுக்குன்னா எடப்பாடி பழனிசாமியை விட இவங்க பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்களாங்கிற நம்பிக்கை இல்லை, பண்ணுவாங்கிற நம்பிக்கை இல்லை எனக்கு. ஆனா அவருடைய வெற்றி வாய்ப்புகளை இவங்களால நிச்சயமாக காலி செய்ய முடியும் அப்படிங்கிற உணர்வு மட்டும்தான் இப்போதைக்கு கிடைக்குது. நன்றி, வணக்கம்.